பத்திரிகையாளர்கள் மீதான பாஜக அரசின் ஒடுக்குமுறையை கண்டித்து தமிழ்நாடு டிஜிட்டல் ஊடகவியலாளர்கள் சங்கத்தின் சார்பாக வருகிற செப்டம்பர் 8 காலை 9 மணிக்கு சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகில் மூத்த ஊடகவியலாளர்கள் இந்து என்றாம், நக்கீரன் கோபால், சுரேஷ் வேதநாயகம் ஆகியோருடன் இணைந்து அனைத்து டிஜிட்டல் ஊடகவியலாளர்களும் கண்டன உரையாற்றும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். அனைவரும் வருக.
தேசிய ஜனநாயக கூட்டணியை பலவீனப்படுத்துவது வருங்கால தலைமுறைக்கு ஆபத்து அப்படின்னும், வருங்கால தலைமுறை பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு வாக்காளரும் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்கணும் அப்படின்னும் பாஜகவினுடைய மூத்த தலைவர் எச்.ராஜா சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
பாதுகாப்பு பிஜேபிக்கு தான் பாதுகாப்பு, நம்ம கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து அவங்களுக்கு என்னென்னா மக்கள் அந்த பக்கம் அவங்க ஓட்டு போகிற ஜனங்கள்லாம் வந்து வீட்டில் தூங்குவாங்க, ரோடுக்கு வந்துட்டு கோயிலில் குளிச்சுட்டு சாப்பிட்டு அங்கேயே படுத்துப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி ஜனங்க வளர்த்து விட்டான். அதே மாதிரி நாடு பூரா போயிடுச்சுன்னா ஒன்றுமே நடக்காது. அதனால் பிஜேபின்றது நமக்கு உதவாது, அவ்வளோதான். அவங்களுக்கு தான் உதவும், அவ்வளோதான். அதான் வேறு ஒன்றும் முக்கியமான பாயிண்டில். அது கொஞ்சம் கர்நாடகாவில் வந்த மாதிரி இருந்தது, போயிடுச்சு. அதனால் ஒன்றும் நமக்கு ஒன்றும் யூஸ் இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபின்றது ஒரு அந்த நயினார் ஒருத்தன் வந்திருக்கான், அண்ணாமலை அவன் ஒருத்தன், மிச்சப்படிக்கு ஒன்றும் வேகாது, அவ்வளோதான். வேகாத சோறு. ஆனால் சோறு தான் அவங்களுக்கு பிடிக்கும், அந்த சோறு நமக்கு பிடிக்காது. வேற ஒன்றும் இல்லை சார். Thanks.
Okay, இப்போ பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் தலைமுறைக்கு, வருங்கால தலைமுறைக்கு பாதுகாப்புன்னு எச்.ராஜா சொல்றாருல.
அதெல்லாம் ஒன்றும் அதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க சார், ஏதாவது கதை விடுவாங்க. அதாவது ராவணனுக்கு 10 தலை இருந்தது, ராவணன் வந்து ஒரு வில்லு எடுத்து அடிச்சாருன்னா ஒரு 5 பேர் காலி பண்ணிடுவாருன்னு கதை இல்லையா? அதே மாதிரி இது ஒரு கதை, அவ்வளோதான். அதெல்லாம் தெரிஞ்சதுதான்.
என்டிஏ கூட்டணி வந்து தமிழ்நாட்டில் கிடையவே கிடையாது தம்பி. முதல்ல பாஜகவுக்கு இங்கே வந்து ஸ்தலம் கிடையாது. இத்தனை வருஷம் இந்தியாவை ஆண்ட 70 வருஷம் பாரம்பரியம் உள்ள காங்கிரஸுக்கே தளம் கிடையாது. அதே தான் பாரதிய ஜனதாவுக்கும். என்டிஏ கூட்டணியில் வந்து இப்போ நடக்கிற பிரச்சனைகள்லாம் வந்து இவர் சொல்கிற மாதிரிலாம் கிடையவே கிடையாது. இது வந்து நாட்டுக்கு உகந்தது இல்லைன்னா இவரே நாட்டுக்கு உகந்த ஆள் கிடையாது. எச் ராஜாவே வந்து ஒரு பாசிச சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ணுறது தானே, ஆர்எஸ்எஸ் உடைய கூடாரத்துலேருந்து வந்தவர் தானே. அப்போ அவர் வந்து இதை பேசுகிறது வந்து சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி. அவர் இந்த கருத்தை சொல்றது வந்து சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி. நாட்டுக்கு ஆபத்துனா இவர் கவலைப்பட தேவையில்லை, இவங்களால தான் நாட்டுக்கே ஆபத்து, இவனுங்களால தான் நாட்டுக்கே ஆபத்து. இவனுங்க ஆண்டு இந்த 11 வருஷத்தில் எலெக்ஷன் வரும்போதெல்லாம் காஷ்மீர்லேயோ அதை ஒட்டிய பகுதிகளில் குண்டு வெடிக்கும். என்ன டெல்லி கலவரம்லாம் வந்து எப்போ இவங்க பீரியடில் தானே நடந்து. இப்போ சமீபத்தில் ட்ரம்ப் வரும்போது நடந்த கலவரம், அந்த கலவரத்தை ஒட்டி ஜேஎன்எல்ல அரெஸ்ட் பண்ண அந்த மாணவர்கள்லாம் இன்ன வரைக்கும் உப்பால போட்டு அஞ்சு வருஷமாக வந்து ஜாமீனே இல்லாமல் உள்ளே இருக்கிறாங்க. இப்போ 10 பேரில் 5 பேருக்கு ஜாமீன், 5 பேர் உள்ளே இருக்காங்க. அப்போ இவங்க வந்து இவங்களால தேசம் நாசமாகுதா, எதிர்கட்சிகளால் நாசமாகுதா? இவங்க வந்து தீண்டத்தக்கப்படாதவர்கள்.
இவங்களுடைய வேஷம் கலைஞ்சு போச்சு. இவங்க வந்து மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்கல. அது இப்போ உதாரணம் பீகார் 65 லட்சம் ஓட்டு சீட்டடு. தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் சீட்டட் பண்ணியிருக்காங்க. இன்னும் அது அடுத்து வரும், ஒன்றா வரும். இந்த இப்போ ராஜீவ்காந்தி சொல்லியிருக்காரு, இப்போ ராகுல் காந்தி மறுபடியும் ஒரு குண்டத்தைக்கு போட போகிறேன், ஹைட்ரஜன் பாம்பு போட போகிறேன்னு இருக்காரு. அப்போ இவங்களுடைய வேஷம் கலைஞ்சிரும். ஏற்கனவே போயிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் இருக்கிற இதுவும் போயிடும்.
ஏன் தீண்டத்தகாதவங்கன்னு சொல்றீங்க பிஜேபி?
இவங்க மனுஷ குலத்துக்கு எதிரானவங்க. படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில். இவங்க பேசுறது ஒன்று, செயல் ஒன்று. இவங்களுடைய பேச்சு எல்லாமே இப்போ இந்த கருத்தை இவர் சொல்றதுக்கு தகுதியான ஆளே கிடையாது. அப்படின்னா இவர் எந்த அளவுக்கு ரொம்ப நல்லவர்னு புரியும். ஏதாவது ஒரு கலவரத்துக்கு வித்துடுறதா இவங்களுக்கு வேலை. இந்த திருச்சியில் சிக்கந்தர் மலைன்னாங்க, அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து தீண்ட இது ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்த லவ் மேரேஜ் பண்ணதுக்காக வெட்டி கொண்டாங்களே, அப்போல்லாம் இவங்க பேசாதவங்க இப்போ வந்து தேசத்தை பற்றி பேசுறது என்ன அருகதை இருக்குது இவங்களுக்கு? இதுதான் விஷயம்.
அது எப்படி சாத்தியமாகும் அது? ஆமாம்,
பிஜேபி ஆட்சிக்கு வருமா?
வரும், ஆட்சிக்கு வருமா? தமிழ்நாட்டில் வரதுக்கு ரொம்ப கஷ்டம்தான். தமிழ்நாட்டில் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம்தான். பிஜேபி ஆட்சியில் தமிழ்நாட்டில் எப்போ வந்துக்குது?
இல்ல, பிஜேபி ஆட்சிக்கு வந்தாதான் தமிழ்நாட்டுக்கே பாதுகாப்பு, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய வருங்கால தலைமுறைக்கு பாதுகாப்புன்னு பேசுறாரு.
அதான் சார், பிஜேபிக்கு எப்படி சார் ஆட்சிக்கு வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு? என்ன 2 எம்எல்ஏ 3 எம்எல்ஏ இருக்கிறாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே என்ன எங்கள் எப்படி ஜெயிச்சா தானே வாய்ப்புங்க நிறைய கம்மி தான்.
அவர் சொல்லிட்டு தாங்க இருப்பார். அவர் பிஜேபியில் ஒரு முக்கிய தலைவர் இல்லை, பிஜேபி வந்தால் தான் நல்லது, பிஜேபி வந்தால் தான். அவர் என்ன சொல்கிறேன்னாக்கா, இந்து இந்துன்னு சொல்லி அவர் பேசிகிட்டு இருக்காருல்ல, எல்லா மக்களையும் வந்து கோயிலுக்குள்ளே விட சொல்லுங்கள், எல்லா மக்களையும் வந்து பூஜை பண்ண சொல்லுங்கள், இதெல்லாம் வந்து அவர் சரி பண்ணிவிட்டு அவங்களுக்குள்ளே இருக்கிற இந்த ஜாதி மதத்தெல்லாம் ஒதிச்சிட்டு பிஜேபி வந்து ஆண்டாக்கா எல்லாத்துக்கும் நல்லதுன்னு அவர் சொல்லட்டும். வேற எப்படிங்க நல்லது சொல்லுங்கள், நீங்கள் தான் சொல்லணும் எப்படி நல்லது.
பிஜேபி தான் நல்லா நிறைய பண்ணிட்டு வராங்களே, அப்புறம்
யார் யாருக்கு யாருக்கு பண்ணுறாங்க? அவங்க கட்சிக்காருக்கு பண்ணுறாங்க, கரெக்டு தான். நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தாங்க. சும்மா ரோட்டில் நடந்து போகிறாங்க, அவங்க கட்சியில் போய் சேர்ந்தா டூ வீலரில் போகிறாங்க, உணவு ஏன் பார்த்தா காரில் போகிறாங்க, எல்லாம் கரெக்டு தான். கட்சியில் போய் சேர்ந்தா அவங்க நல்லா இருக்காங்க, வேறு யார் நல்லா இருக்காங்க சொல்லுங்கள். சரி, இப்போ பிஜேபி தானே மத்தியில் ஆளுது, ஏன் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை ஒன்றும் கொடுக்காம இருக்கிறாங்க?
கொடுத்துட்டு தான் இருக்கேன்றாங்க.
இல்லை, இந்த கல்வி நிதியை ஏன் நிப்பாட்டி வச்சுருக்காங்க? இப்போ அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டாக்கா அவங்க கொடுப்பாங்களா சொல்லுங்கள். நீங்கள் சுதந்திரம் பெற்று 79 வருஷம் ஆச்சு, 79 வருஷமாக 78 வருஷமாக ஆச்சு. இது வரையும் காங்கிரஸ் ஆண்டு இருந்துச்சு, எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் இருந்துச்சு. இவங்க இந்த 11 வருஷமாக ஆண்டுட்டு இருக்காங்க. இந்த மக்களுக்கு அவங்க என்ன செஞ்சாங்க? அவங்க செய்கிறதுலாம் ரெண்டே பற்றி தாங்க, அம்பானிக்கும் அதானிக்கும் செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த நாட்டிலேயே அம்பானிக்கும் அதானிக்கும் 2 பேர் விற்கிறாங்க, 2 பேர் வாங்குறாங்க. வேற.
சரி, பிஜேபி அரசியலுக்கு வந்துச்சு, ஆட்சிக்கு வந்துச்சுன்னா
பிஜேபி யார் வந்தாலும் நடக்க போகிறது, நடந்து தான் இருக்க போகுது. அவங்கவுங்க முயற்சி பண்ணி முன்னுக்கு வர போகிறாங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம சம்பாரிச்சாதான் நம்ம சாப்பாடு, யாரும் ஒன்றும் கொடுக்க போகிறது இல்லை. இப்போ இந்த வயசுலேயும் வரானாக்கா கோயில் திரு பார்க்கணும்னு பார்ப்போம், அவ்வளோதான்.
சரி ஐயா, பிஜேபி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா வந்து தலைமுறைக்கு, வருங்கால தலைமுறைக்கு பாதுகாப்பா?
அதை பற்றி தான் எனக்கு நினைப்பு இல்லை. எனக்கு அரசியல் பற்றியும் நம்ம கஷ்டப்படுறோம், பசங்க சோறு போடுறாங்க, சாப்பிட்றாங்க, உட்காந்துக்கிறாங்க.
வருங்கால தலைமுறையை பாதுகாக்க சொன்னால் ஹிட்லரும் அதை தான் சொல்லியிருந்தான். ஹிட்லரும் அதான் சொல்லிக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு நவீன ஹிட்லர்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். இவனுங்க வந்து அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிக்கிட்டு இருந்தவங்க. அவங்க ஜனசங்கம் ஆரம்பித்து ஆர்எஸ்எஸ் ஜனசங்கம் மாறி மாறி இவங்க வந்து இன்றைக்கு வந்து இந்த பிஜேபின்ற இதை வச்சுக்கிட்டு இவங்க என்ன செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க? 10 வருஷமாக மக்களை சுரண்டி கொழுத்து நல்லா பணக்காரங்களுக்கு இருக்கிற ஏகபோக முதலாளிகளுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு இன்றைக்கி வந்து ஜிஎஸ்டி வந்து நான் கம்மி பண்ணுறேன்னு சொல்கிறானுங்க. இவங்க தேசபக்தி உள்ளவங்களா? தேசத்தை பற்றி இவங்களுக்கு கவலை இருந்தால் இந்த ஜிஎஸ்டியை போட்டிருக்கக்கூடாது. மக்கள் மேலே அக்கறை இருந்தால் இந்த ஜிஎஸ்டியை தவிர்த்திருக்கணும். 1.5 லட்ச ரூபா வாங்கக்கூடிய நபருக்கும் அந்த ஜிஎஸ்டி தான். ஒரு சாதாரண ஒரு 5000 ரூபா சம்பாதிக்கிற கூலி தொழிலாளி, இங்கே ரிக்ஷா ஓட்டுற தொழிலாளிக்கு அந்த ஜிஎஸ்டி தான். அப்படி உள்ள நாட்டில் வந்து நீ என்ன, நீ நாட்டு மக்களை பற்றி நீ என்ன நீ கவலைப்படுறானுங்க இவனுங்க? அதான் சொல்ல, சாத்தான் வேதம் ஓதுறது கதை. எச் ராஜாவே ஒரு ஆபத்தானவர். அவர் ஃபாலோ பண்ணுற ஆர்எஸ்எஸ் அதை விட ஆபத்தானது. அவர் இது வரைக்கும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கார். என்டிஏ கூட்டணி வந்து பலகீனன்னா இங்கே தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணின்னா யார்?
அவர் சொல்லிட்டு தாங்க இருப்பார். அவர் பிஜேபியில் ஒரு முக்கிய தலைவர் இல்லை, பிஜேபி வந்தால் தான் நல்லது, பிஜேபி வந்தால் தான். அவர் என்ன சொல்கிறேன்னாக்கா, இந்து இந்துன்னு சொல்லி அவர் பேசிகிட்டு இருக்காருல்ல, எல்லா மக்களையும் வந்து கோயிலுக்குள்ளே விட சொல்லுங்கள், எல்லா மக்களையும் வந்து பூஜை பண்ண சொல்லுங்கள், இதெல்லாம் வந்து அவர் சரி பண்ணிவிட்டு அவங்களுக்குள்ளே இருக்கிற இந்த ஜாதி மதத்தெல்லாம் ஒதிச்சிட்டு பிஜேபி வந்து ஆண்டாக்கா எல்லாத்துக்கும் நல்லதுன்னு அவர் சொல்லட்டும். வேற.